தேவனுடைய கருத்தின்படி ஸ்தாபிக்கப்பட்ட திருமணம் என்ன? தியாகமுள்ள அன்பு. அதுதான் டெஃபினிஷன். இந்த நவீன காலத்து டெஃபினிஷன் படி திருமணம் என்ன? ஏன் வேலை நடக்கணும், எனக்கு திருப்தி உண்டாகணும், பர்சனல் ஃபுல்ஃபில்மெண்ட். சிலர் கேட்குறாங்க, அப்போ தியாகமுள்ள அன்புக்கும் தனிப்பட்ட மனுஷனுடைய திருப்திக்கும் இடையே ரெண்டுத்தில் ஒன்று தான் நான் தெரிந்து கொள்ளணுமா அப்படின்றாங்க. கிடையாது. கிறிஸ்தவம் எப்படி தெரியுமா போதிக்கிறது? இரண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பரஸ்பர தியாக அன்பை காண்பித்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் பூரண திருப்தி அடைய வேண்டும். ஹலோ, கிறிஸ்துவ திருமணம் கம்ப்ளீட்டாக நம்முடைய தேவைகளை சந்திக்குது பாருங்க. ஏன் திருப்தி வேணாமா? வேணான்னு சொல்லலையே வேதம். அதை அடையிற விதம் தான் தப்பு. ஏன் திருப்தி வந்தால் போதும், அடுத்தவன் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற திருமணம் இல்லை இது. இது எப்படின்னா, ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் கிறிஸ்துவின் அன்பை போல் அன்பு கூர்ந்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் தனிப்பட்ட விதத்தில் பெரிய திருப்தி அடைகிறோம். தனிப்பட்ட திருப்தி பறிபோகாது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர அன்பு, தியாகமுள்ள அன்போடு அன்பு கூர்ந்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் நீங்கள் எதிர்பார்க்கிற திருப்தியை முழுமையாய் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.